அனைவருக்கும் வணக்கம். கரூர் தாந்தோணி மலை பகுதியில் கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது. அதில் எட்டாம் வகுப்பு படிக்கிற மூணு மாணவிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, நாலாம் தேதி ஸ்கூலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வரலை. சென்று பெற்றோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து விசாரணை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. கரூரில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பஸ் ஸ்டாண்ட், ரயில்வே ஸ்டேஷன் எல்லாத்துலேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா தீவிரமாக சிசிடிவி காட்சிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அப்போ வந்துட்டு காட்பாடி ரயில் நிலையத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூணு பேரும் வந்து சுற்றிக்கிட்டு இருந்திருக்காங்க, அந்த மூணு மாணவிகளும். சரின்ட்டு அங்கே உள்ளவங்களை கூப்பிட்டு விசாரித்து பார்க்கும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க எல்லாருமே இப்போ ரீசெண்டாக சொல்ல முடியாது, ஒரு பல வருஷமாகவே வந்து இந்த B T S அப்படிங்கிற ஒரு தென்கொரியாவில் இருக்கிற ஒரு இசை கச்சேரி கும்பல், அவங்க தான் அந்த கேங்கு. ஸோ அவங்க மீது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட பேர் வந்து க்ரஷ்ஷாக சுற்றிக்கிட்டு இருக்காங்க. முக்கிய முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் வந்து அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நாங்கள் மூணு பேரும் சேர்ந்துட்டு அந்த இசை கச்சேரியை பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா விசாரணையில் மாணவிகள் சொல்லியிருக்காங்க. ஸோ எந்த அளவு அந்த இசை கச்சேரி மேலே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு ஒரு லவ் இருந்துச்சு அப்படின்னா தென்கொரியா போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிருப்பாங்க பாருங்களேன். எப்படி போகணுன்னு கூட ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு கும்பல் மேலே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்துட்டு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக நீங்கள் பார்க்கலாம், அவங்கள பார்த்து ரசிக்கலாம். ஆனால் நம்ம ஊரில் ஏகப்பட்டவர் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு அடிமையாகவே இருக்காங்க. ஸோ அதில் வர கேரக்டர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சில பேர் நாங்கள் வந்துட்டு லவ் பண்ணுறோன்னு சுற்றிக்கிட்டு இருக்காங்க இங்கே உள்ளவங்க. ஸோ அந்த கூட்டத்து மேலே வந்து அவ்வளோ க்ரஷில் இருக்காங்க. ஸோ அப்படி என்ன பண்ணாங்க தெரியல, அவங்க உள்ள பாட்டுக்கு அவங்களோட அந்த டான்ஸ் கச்சேரி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த தென்கொரியாவோட பொருளாதாரத்திலே வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்கிறாங்க. அந்தளவு லாபம் கொடுக்கக்கூடிய பிஸ்னஸாகவும் இருந்து வருது. ரீசெண்டாக கூட பிடிஎஸ்ல இருந்த ஒரு ரெண்டு பேர் வந்து பார்த்திங்கன்னா தென்கொரியாவில் சட்டமே இருக்குது, யாராக இருந்தாலும் நீங்கள் வந்து குவாலிஃபையாக இருந்தீங்க அப்படின்னா இராணுவத்தில் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து ரெண்டு வருஷமோ மூணு வருஷமோ தெரியல நீங்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியே ஆகணும். ஸோ அப்படி தான் ரெண்டு பேர் போயிட்டு பார்ட்டிசிபேட் பண்ணிட்டும் வந்தாங்க. ஸோ நம்ம ஊர்லேயும் வந்துட்டு B T S மேலே அவ்வளோ க்ரஷில் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அதில் இந்த மாதிரி சில பல சின்ன பிள்ளைங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. ஸோ பெற்றோர்கள் நீங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் புரிய வைக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு என்டர்டெயின்மெண்ட் தான், அது மேலே இவ்வளோ க்ரஷ் லவ்வும் வைக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் தான் சொல்லிக் கொடுத்து வளர்க்கணும்.